வாழ்க வையகம், வாழ்க வையகம், valga valamudan. அருளசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். valga valamudan. சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: உணர்ச்சிகளில் மயங்காமல் வாழும் தெளிவு நிலையே விழிப்பு நிலை அவேர்னஸ் ஆகும் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: அறிவை புலன்களில் அதிக நாள் பழக்கினேன், அந்நிலையில் உணர்ச்சிகள் அறிவை வென்றன. அறிவை அறிவால் ஆராய துவங்கினேன், அந்நிலையிலும் புலன்களை இயக்கினேன். அறிவு அகண்டாகாரத்தில் நிலைபெற அதிக விழிப்பும் வழக்கமும் பெற்றது. அறிவு புலன்களை அறிந்தது, வென்றது. அங்கு வாருங்கள் அமைதி விரும்புவோர் என்ற ஒரு பாடல்ல சொல்லியிருக்காங்க. இன்னொரு பாடல்ல, நீர் நிறைந்த பாண்டத்தில் காற்று ஏறாது, நித்தியமா மெய்ப்பொருளால் நிறைந்த உள்ளம் ஊருலக பொருள் கவர்ச்சி உணர்ச்சி ஏதும் உள்நிலையா இப்பேரு தவத்தானன்றி யார் பெறுவார் யார் தருவார், அறிவேதான் மெய்ப்பொருள் என்று அறியும் பேற்றை சீர்நிலையில் மனதை வைத்து வேண்டாத பற்றை செதுக்கிக் கொண்டே இருக்கும் விழிப்பு வேண்டும் என்று இந்த ரெண்டு கவிதை வரிகள் சாமிஜி நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? வினை பயன் ஒரு தேகம் கண்டிருக்கிறோம். நாம இந்த பிறப்பு என்பது தொடர்ந்து வந்த அந்த பதிவுகளின் அடிப்படையில சஞ்சித பதிவின் மூலமாக நாம் பெற்றிருக்கக்கூடிய அந்த ஒரு பதிவு நம்மிடம் இருக்கிறது. நாம வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல நம்முடைய மனமானது உணர்ச்சி நிலை, உணர்வு நிலை, அமைதி நிலை, பேரானந்த நிலை என்ற நான்கு நிலைகள்ல நம்முடைய மனம் மாறி மாறி செயல்பட்டு கொண்டிருக்கும். அந்த உணர்ச்சி நிலை வாழ்க்கையில மேலும் மேலும் நம்முடைய பதிவுகளை அதிகப்படுத்தி கொண்டே நம்முடைய அந்த இறைவ இணைப்புக்கான ஒரு வாய்ப்பு நமக்கு ஏற்படாமலே நம்முடைய வாழ்க்கை தொடர்ந்து கொண்டே இருக்கும். அந்த உணர்வு, அமைதி, பேரானந்தம் என்ற நிலையில நாம நம்ம தியானத்தின் மூலமாக மௌனம் இருந்து தற்சோதனை செய்து நம்மிடம் இருக்கக்கூடிய வினை பதிவுகளை எல்லாம் நீக்கிக் கொண்டே வரக்கூடிய அந்த விழிப்பு நிலை நமக்கு இருந்தது என்று சொல்லி சொன்னா நம்முடைய பதிவுகளை நீக்கிக் கொள்ளலாம். வாழும் காலத்திலேயே நாம் இறைவனாக இருக்கிறோம். அனைத்துமே இறைநிலையினுடைய தன்மாற்றம் இயல்புக்கும் கூறுதலரும் தான் என்ற அந்த முத்திரம் தான் என்ற அந்த பேருண்மை நமக்கு விளங்க ஆரம்பிக்கும். உணர்ச்சி நிலை வாழ்க்கையில நாம இந்த உடலை எல்லை கட்டி கொண்டு அருகுண வயப்பட்டு ஐந்து பெரும் பணிச்செயல்கள்ல வாழக்கூடிய அந்த ஒரு கீழ்நோக்கு நிலையான சிற்றின்ப வாழ்க்கை தான் நமக்கு கிடைக்கும். அந்த நிலை வாழ்க்கையிலிருந்து நம்ம மாறி தியான வாழ்க்கையாக மௌனம் தற்சோதனை என்ற அளவுல நாம் உயர்ந்து கொண்டே நம் மனதை நம்முடைய அறிவாட்சி தரத்தை உயர்த்தி நாம வாழும்போது அந்த உணர்ச்சி நிலையில இருந்து நாம மாறி வாழக்கூடிய அந்த ஒரு தெய்வீக நிலை நமக்கு கிடைக்கும். சாமி முத முதல்ல நம்முடைய குண்டலினி சக்தியை புருவ மத்திய ஆக்னைக்கு கொடுக்கறாங்க. அந்த ஆக்னையில புருவ மத்தியில வச்சு நம்முடைய ஞான கர்ம இந்திரியங்கள்னு சொல்லக்கூடிய ஞான இந்திரியங்களான தோல், நாக்கு, மூக்கு, கண்ணு, காது, கர்ம இந்திரியங்களான கை, காய், கை, கால் பிறப்பிறப்பு மலதுவாரம் வாய் என்று சொல்லக்கூடிய இந்த பத்து இந்திரியங்களை புருவ மத்தியில ஆக்னியில வச்சு நாம பயன்படுத்தும் பொழுது நாம் செய்யக்கூடிய அத்தனை செயல்கள்லையும் நாம அந்த உணர்ச்சி நிலை வாழ்க்கையிலிருந்து விடுபட்டு வாழக்கூடிய அந்த ஒரு தெய்வீக நிலை கிடைக்கும். நம்முடைய ஆகாமியமானது சரியாகும். நம்முடைய தலை வச்சு துரியத்துல நாம் நினைவு வைத்து வாழும்போது அந்த பிறந்த பதிவு நாம் உணர்வு தெரிஞ்ச நாள்ல இருந்து மேல்பதிவாக போட்ட அந்த பதிவுகள் எல்லாமே நீங்கி நம்முடைய அந்த தெய்வீக இறைநிலை இணைப்புக்கான ஒரு உயர்வுக்கான விரிவுக்கான ஒரு தெய்வீக நிலை நமக்கு கிடைக்கும். நாம புருவ மத்தியில உயர்த்தி அப்படியே அங்க உணர்றோம், உணர்ந்து மேலும் துரியத்துக்கு செல்றோம். அங்கிருந்து நம்முடைய மனதால விரிந்து அந்த பேரியக்க மண்டலத்துல இருந்து அப்படியே சக்தி களத்துல இருந்து சுத்தவெளியான சிவகலத்துக்கு நம்ம போறோம். அந்த சிவகல நிலையில நாம இறைநிலையோடு இரண்டர க கரைந்து கரைந்து அதோடு உறைந்து வாழக்கூடிய அந்த தெய்வீக நிலைதான் எல்லோருக்கும் அந்த தெய்வீக தன்மையை கொடுக்கும். அதுதான் நம்முடைய பிறவியினுடைய நோக்கம். அப்ப நம்ம ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் தியான வாழ்க்கையாக மாற்றிக்கொண்டு அந்த இறைநிலை இணைப்போடு இருந்து மௌன நிலையில இருந்து தற்சோதனையோடு வாழும்போது நாம் உணர்ச்சி நிலைகள்ல இருந்து விடுபட்டு அந்த இறைநிலை இணைப்புக்கான உயர்வு நிலை நமக்கு கிடைக்கும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிற இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.